வாராகினா யாரு அப்படின்னா, அம்பாள் அப்படின்னா ஒரே உருவம் பார்வதி. பார்வதி தேவி தான் நம்ம எல்லாருக்கும் மூலம். அந்த பார்வதி தேவி அரக்கர்களுடைய வடிவத்தை அடக்குவதற்காக துர்கா தேவியா வர்றாங்க. அந்த துர்கா தேவியும் இருந்து 7 ரூபமா பிரிகிறாங்க. எத்தனை? அந்த 7 ரூபத்தில் சப்த மாதாக்கள்ல ஒருத்தங்க தான் வாராகி. அப்ப எவ்வளவு பவர் இருக்கும் யோசிச்சு பாருங்க. அம்பாளுக்கு எவ்வளவு பவர் இருக்கும். இங்க சிலையா கல்லா அப்படி எல்லாம் இல்ல. நீங்க வேண்ட வேண்டுதல, நீங்க பார்க்கிற பார்வைய தத்துரூபமா அரூபமா நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க அம்பாள். இதுதான் உண்மை. தத்துவ.